அவருடைய கூடார மறைவிலே என்னை ஒளித்து வைக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பாராம். அதுக்கப்புறம் பாருங்க 5ல, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும். ஏ அப்பா, எது அப்படியே பயங்கரமா இருக்குன்னா கவிதை நயத்துல, இரவில் உண்டாகும் பயங்கரம் பகலில் பறக்கும் அன்பான். எப்படி இருக்கு பாருங்க. ஆமா, நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. ஆனா இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும். ஏன்னா தேவன் எப்பேற்பட்ட பாதுகாப்பை நமக்கு கொடுக்கிறாருங்கிறத நீங்கள் நானும் உணர்ந்திருக்கணும், தெரிந்து கொள்ளணும். ஹோ, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கும் அவர் உங்களை தப்புவிக்கிறார். அடுத்து எழுதியிருக்கு பாருங்க, இருளில் எங்க கொள்ளை நோய்க்கு கால் இருக்காங்க. கொள்ளை நோய் என்ன பண்ணுமா? நடக்குமா. இருளில் நடமாடும். ஆமா, அது நடமாடட்டும் நடனம் ஆடட்டும், நமக்கு அது ஒரே. ஆமா, பிரைஸ் காட். அதை பார்த்து சொல்லுங்க, கொள்ளை நோயே நீ நடமாடு, நீ நடனம் கூட ஆடு. சொல்லுங்க, நீ நடமாடு, நீ நடனம் கூட ஆடு. நாங்க நீதியின் சூரியனின் செட்டைகளின் கீழே வந்திருக்கிறோம். எஸ், அவருடைய கூடார மறைவிலே என்னை ஒளித்து வைக்கிறார். அவருடைய சிறகுகளாலே, அவருடைய சிறகுகளாலே நாம் மூடப்பட்டிருக்கிறோம். பெற்றுக்கொள்ளுங்க. Praise God. ஹல்லேலூயா. என்னடா அது இரவு பகலு இருளு. அடுத்து பாருங்க, மத்தியானம் வெயிலு உயிலு மயிலு, அது எப்படி இருக்கு பாருங்க. மத்தியானத்தில் பாழாக்கும். ஏ அப்பா, இவ்வளவு விஷயம் நம்மள என்ன பண்ணுது வேலை.